ஆசிரியர் பெருமக்களே, அலுவலக அன்பர்களே, மாணவ கண்மணிகளே, எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். நம் அனைவருக்கும் தெரிந்தது போல இன்று ஆறாவது நவநாளை சிறப்பிக்கின்றோம். இன்று சிறப்பிப்பவர்கள் நமது பள்ளியின் பாதுகாவலியாகிய ஜெயம் தரும் ஜெயராணி அன்னை அன்னைக்கு நவநாள் எடுப்பவர்கள் எட்டாம் வகுப்பு ஆசிரியர் பெருமக்கள், மாணவ செல்வங்கள். அதோடு இன்று இறை ஊழியர் லூயிஸ் அவேனியன் துப்பி அடிகளாரின் பிறந்த தினத்தை நாம் நினைவு கூறுகின்றோம். அவருடைய அவருடைய சிந்தனைகளுக்கு உயிரோட்டம் கொடுத்து இன்று நமக்கு உரையாற்ற இருக்கின்றார்கள் சிஸ்டர் விண்ணரசி. ஸோ அவர்களையும் இந்த நேரத்தில் நன்றியோடு நினைவு கூறுகின்றோம். எட்டாம் வகுப்பு ஆசிரியர் பெருமக்களையும் மாணவ கண்மணிகளையும் இறை ஊழியர் லூயிஸ் அவேனியன் துப்பி அடிகளாரின் பிறந்த தினத்தை சிறப்பாக நினைவு கூர்ந்து அவரை பற்றி சிறப்புரையாற்ற இருக்கின்ற சிஸ்டர் விண்ணரசி அவர்களையும் நம் அனைவர் பேராலும் வருக வருக என்று அன்போடு வரவேற்று, கரவொலி எழுப்பி வரவேற்று இந்த ஜப அமர்வை தொடங்க அன்போடு அழைக்கின்றோம்.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். நவநாள் ஜெபம். எங்கள் பாதுகாவலும் அடைக்கலமுமான ஜெயராணி அன்னையே, உம்மீது எங்கள் நம்பிக்கையெல்லாம் வைக்கிறோம். உமது பாதுகாவலில் இருந்தால் எங்களுக்கு பயம் இல்லை. உமது அரவணைப்பின் கீழ் நாங்கள் என்றுமே தஞ்சம் புகுந்துள்ளோம். இறைவனின் அன்னையே, உமது மகனின் வாக்குறுதிகளுக்கு நாங்கள் தகுதியுள்ளவர்களாய் இருக்கும்படி எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஓ இறைவா, உம் அன்னையை வணங்குபவர்களுக்கு எல்லா நன்மையும் தருவதாக வாக்களித்துள்ளீர். அத்தாயின் உதவியை நம்பி வாழும் எங்களது எளிய மன்றாட்டை எம் ஆண்டவர் இயேசுவின் வழியாக சமர்ப்பிக்கிறோம். அன்பு தாயே, வெற்றியின் அரசியே, எமது பள்ளியையும் உமது பாதத்தை இப்போது சூழ்ந்து நிற்கும் உம் மக்களையும் உமது பாதத்தில் படைக்கின்றோம். இவர்களது தேவைகளை நீர் அறிவீர். இங்கு பணியாற்றுவோரது வாழ்வில் ஏற்ற தாழ்வுகளில் நீர் உடன் வழி நடந்து வழிகாட்டி அருளும். எங்கள் பள்ளியின் கடந்த காலத்தின் வெற்றிக்கு உம் கருணையே காரணம். அதன் எதிர்காலத்தை உமது இரக்கத்தில் வைக்கிறோம். இன்றும் இனி என்றும் எம் மாணவியர் அனைவருக்கும் நீர் வெற்றியின் அன்னையாய் இருந்து அவர்கள் வாழ்விலும் கல்வியிலும் ஒழுக்கத்திலும் சமூகத்திலும் சிறந்தோங்கிட உம் துணை வேண்டி நிற்கின்றோம். ஆமென். அனைவரும் இணைந்து பாடுவோம். ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை தயவாய் கேட்டருளும்.
அஞ்சாதீர்கள், நான் உங்களோடு இருந்து உங்களை வழிநடத்துவேன் என்கிற விவிலிய வார்த்தைகளால் திடம் பெற்று தாயாம் திரு அவைக்காக மன்றாடுகிறோம். எமது திருத்தந்தை பதினான்காம் லியோ, ஆயர்கள், குருக்கள், துறவரத்தார் ஆகியோரோடு இறைமக்களாகிய நாங்கள் அனைவரும் தந்தையின் ஆட்சிக்கு உட்பட்டவர்களாகவே வாழ்கின்ற வரம் வேண்டி ஜெயம் தரும் ஜெயராணி அன்னை வழியாக இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை தயவாய் கேட்டருளும்.
திருப்பாடல் முப்பத்தி மூன்று பனிரெண்டு. ஆண்டவரை தன் கடவுளாக கொண்ட இனம் பேறு பெற்றது. அவர் தமது உரிமை சொத்தாக தேர்ந்தெடுத்த மக்கள் பேறு பெற்றோர். எம் நாட்டை ஆளும் தலைவர்கள் தன்னலமற்ற சேவைகள் செய்யவும், மக்களின் தேவையை கண்முன் கொண்டு நல்லாட்சி புரியவும், நாட்டில் நடைபெறும் போர், வன்முறை, மதவாதம் களைந்து எல்லோரும் அமைதியோடும் ஒற்றுமையோடும் வாழவும், மக்களுக்கு தேவையான வேலை வாய்ப்புகளை கொடுத்து வறுமை நீக்கி வளமையோடும் மகிழ்வோடும் வாழ வரமருள ஜெயம் தரும் ஜெயராணி அன்னை வழியாக இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை தயவாய் கேட்டருளும்.
மிகுதியாக கொடுக்கப்பட்டவரிடம் இருந்து மிகுதியாகவே எதிர்பார்க்கப்படும் என்கிற இறை வார்த்தைக்கு ஏற்ப எமது ஜெயராணி பள்ளியில் பயிலும் அனைத்து மாணவிகளுக்காகவும் அவர்களின் பெற்றோர்களின் உடல் உள்ள நலத்திற்காகவும் மேலும் அரசு பொதுத் தேர்வு எழுதும் பத்தாம் பன்னிரெண்டாம் பயிலும் மாணவிகள் அனைவரும் நல்ல முறையில் படித்து அதிக மதிப்பெண்கள் பெற வேண்டும் என்று ஜெயம் தரும் ஜெயராணி அன்னை வழியாக இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை தயவாய் கேட்டருளும்.
தமக்கு அஞ்சி நடப்போரையும் தம் பேரன்புக்காக காத்திருப்போரையும் ஆண்டவர் கண்ணோக்குகின்றார் என்ற திருப்பாடல் வரிகளுக்கேற்ப எமது ஜெயராணி பள்ளியை நல் முறையில் வழிநடத்தி கொண்டிருக்கும் எம் பள்ளி தலைமை ஆசிரியை மற்றும் அருட்சகோதரிகள், அனைத்து ஆசிரியர் பெருமக்களையும் அலுவலக நண்பர்கள், பணியாளர்கள், அவர்களின் குடும்பங்களையும் நிறைவாக ஆசீர்வதியும். சிறப்பாக எமது ஆசிரியர்களுக்கு நல்ல உடல் சுகத்தையும் குடும்பங்களில் நோயினால் பாதிக்கப்பட்டுள்ள அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதித்து இறை மகிழ்ச்சியை தந்து காத்திடுமாறு ஜெயம் தரும் ஜெயராணி அன்னை வழியாக இறைவா உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை தயவாய் கேட்டருளும்.
சிறு பிள்ளைகளை என்னிடம் வரவிடுங்கள் என்றவரே, எம் பள்ளியின் எட்டாம் வகுப்பு மாணவிகள் அனைவரையும் பெற்றோர்களையும் நிறைவாக ஆசீர்வதியும். மாணவிகள் அனைவரும் கல்வியிலும் ஒழுக்கத்திலும் சிறந்தோங்கவும், மேலும் திறனறிவு தேர்வுக்காக தயாரிக்கும் நாங்கள் கவனத்துடன் படித்து அதிக மதிப்பெண் பெற்று வெற்றி பெறவும், எங்களுக்கு பயிற்றுவிக்கும் ஆசிரிய பெருமக்களையும் நிறைவாக ஆசீர்வதியும். அவர்களுக்கு தேவையான உடல் உள்ள சுகம் தந்து காத்திட வேண்டும் என்று ஜெயம் தரும் ஜெயராணி அன்னை வழியாக இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.
ஆண்டவரே, எங்கள் தயவாய் கேட்டருளும்.
ஆண்டவரை சிக்கென பிடித்துக்கொள், அவரை விட்டு விலகிச் செல்லாதே, உன் வாழ்க்கையின் முடிவில் வளமை அடைவாய் என்ற இறைவார்த்தைக்கேற்ப இளைஞர்களையும் இளம் பெண்களையும் உம் பாதம் சமர்ப்பிக்கிறோம். பெற்றோருக்கு கீழ்ப்படிந்து வாழவும் தீய நாட்டங்களுக்கு இடம் கொடுக்காமல் உண்மை நீதி நெறியில் வாழ்ந்து நல்லதொரு சமுதாயத்தை கட்டி எழுப்பும் இளைஞர்களாக வாழ வரமருள வேண்டுமென்று ஜெயம் தரும் ஜெயராணி அன்னையின் வழியாக இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.
ஆண்டவரே எங்கள் மன்றாட்டை தயவாய் கேட்டருளும்.
நீதிமான்களின் ஆன்மாக்கள் கடவுளின் கையில் உள்ளன. கடுந்தொல்லை எதுவும் அவர்களை தீண்டாது. சாலமோனின் ஞானம் மூன்று ஒன்று என்ற இறைவார்த்தைக்கு ஏற்ப பள்ளியின் வளர்ச்சிக்காக உழைத்து மரித்த ஆன்மாக்கள், போரில் மரித்த ஆன்மாக்கள், யாரும் நினையாத ஆன்மாக்கள், உத்தரிக்கிற தலத்தில் வேதனையுறும் ஆன்மாக்கள், எம் பள்ளியில் பணிபுரிந்து விண்ணகம் சென்ற அருள் சகோதரிகள், ஆசிரியர்கள், மாணவிகள், மாணவிகளின் பெற்றோர்கள் உமது நித்திய பேரின்பத்தில் வந்தடைய வேண்டும் என்று ஜெயம் தரும் ஜெயராணி அன்னை வழியாக இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.
ஆண்டவரே எங்கள் மன்றாட்டை தயவாய் கேட்டருளும்.
ஞானம் நிறை கன்னிகையே, நாதனை தாங்கிய ஆலயமே, ஞானம் நிறை கன்னிகையே, மாண்புயர் ஏழு தூண்களுமாய், மாண்புயர் ஏழு தூண்களுமாய், பலிபீடமுமாய் அலங்கரித்தாயே, ஞானம் நிறை கன்னிகையே, நாதனை தாங்கிய ஆலயமே, ஞானம் நிறை கன்னிகையே.